Nanjil Land Promoters ஒரு இடம் விற்பனை வந்துருக்கு. இந்த இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆலஞ்சி. ஆலஞ்சின்னா கருங்கல்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர், குளச்சல்லேருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டர் வந்து ஜாயின் பண்ணுற இடம் தான் ஆலஞ்சி ஜங்ஷன். மெயின் ரோட்லேயே ஒரு இடம் இருக்குது. ஒரு பதினெட்டு சென்ட் இடம். ஒரு கார் ஒர்க் ஷாப் இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜோட ஒரு சதுரமான இடம். ஒரு கமர்ஷியல் யூஸுக்கு பெஸ்ட்டு. கமர்ஷியல் பில்டிங் போடணும்னா நல்ல அருமையான இடம். ஏன்னா ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா Saint Francis Xavier high school இருக்குது, பக்கத்தில் மண்டபம் இருக்குது, பக்கத்தில் பெட்ரோல் பல்க்கு, எல்லா வசதியும் உள்ள இடம். இதுலேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் மேலே போயாச்சுன்னா ஜங்ஷன் வந்துடும், ஆலயம் ஜங்ஷன். இனி ஃப்யூச்சரில் பஸ் ஸ்டாண்ட் வரப்போகுது. அதில் இது ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் பில்டிங்கு போடுது. நல்ல ஏரியா, கமர்ஷியல் ஏரியா தான். இடம் பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டு லெவல்லே தான் இருக்குது. ரோட்டு லெவல்லேருந்து ஒரு ரெண்டு அடி போல் தாழ்ந்துருக்கும். கிட்டத்தட்ட ரோட்டு லெவல்லே தான் இருக்குது. இந்த பதினெட்டு சென்ட் இடத்துக்கும் அவங்க கேட்குற வந்து சென்ட்டுக்கு வந்து பதினஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. ரேட்டு நேராக வந்து பேசும்போது கொஞ்சம் கம்மி பண்ணி செய்வாங்க. கமர்ஷியல் பில்டிங், கமர்ஷியல் யூஸுக்கு வந்து தேவைப்படுவர் இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படுவர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.